முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நம சிவாய. பரசமய கோளரி பிரம்மபுரத்து ஞானத் தலைவர் திருஞான சம்பந்தர் திருமறைக்காடு தலத்தில் திருவாய் மலர்ந்தருளி நாளும் கோளும் அடியாரை ஒன்றும் செய்யாது என்று துவக்கிப் பாடிய கோளறு பதிகத்தின் இறுதி பகுதிக்கு விளக்கம் சொல்ல இருக்கிறோம். 10வது பாடல். கொத்தலர் குழலியோடு விஜயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் புத்தரொடமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பதவுரை. கொத்தலர் குழலியோடு மலர் கொத்துக்கள் அணிந்த கூந்தலை உடைய உமையம்மையோடு சென்று விஜயர்க்கு நல்கி விஜயனாகிய அர்ஜுனனுக்கு அருள் செய்த குணமாய தன்மை கொண்டவரான வேட விகிர்தன் வேட வடிவம் கொண்ட சிவபெருமான் மத்தமும் மதியும் நாகம் ஊமத்தை மலர் பிறை நிலவு பாம்பு ஆகியவற்றை முடிமேல் அணிந்து உளைமே புகுந்த அதனால் செஞ்சடைமேல் அணிந்து கொண்டு என் உள் புகுந்த காரணத்தால் புத்தரோடு அமனை அண்ணல் திருநீறு செம்மை பௌத்தர்களையும் சமணர்களையும் சிவபெருமானின் பெருமை பொருந்திய திருநீறு திடமே நிச்சயமாக வாதில் அழிவிக்கும் வாதில் தோற்கடிக்கும் அத்தகு அத்தகைய சக்தி வாய்ந்த திருநீற்றால் நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே நல்லனவே நடக்கும் சிவனடியார்களுக்கு மிகவும் அவை நல்ல நல்ல நலத்தையே கொடுக்கும். பொழிப்புரை. கொத்து கொத்தாய் மலர்ந்த மலர்களை தன் தலைமுடியில் சூடியவளான பார்வதி தேவியோடு கூடியிருப்பவரும் பஞ்ச பாண்டவரில் அர்ஜுனனை மட்டும் தடுத்து ஆட்கொண்டு பாசுபதஸ்திரம் அளித்தவரும் ஆட்கொண்டு அருளும் குணமுடையவரும் வேடர் வேடத்தில் வந்தவரும் ஊமத்தம் பூவையும் சந்திரனையும் நாகத்தையும் தனது செஞ்சடைக்குள் செருகிக் கொண்டவருமான நீலகண்டனான பரமசிவனார் என் உள்ளமெனும் தாமரையில் கொலுவிற்றிருப்பதனால் புத்தர்கள் சமணர்கள் போன்றோரையெல்லாம் அண்ணலின் திருநீரே அழித்துவிடும். இது மறக்க முடியாத மாற்ற முடியாதது ஒன்று. அப்படி இருக்க அதை அணிந்து கொள்ளும் சிவனடியாரை நல்லன நல்லன மிக மிக மிகுந்த நல்ல நல்லனவே செய்யும்.
பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் விஜயன் ஒரு சமயம் சிவபெருமானை தியானித்து காட்டில் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார். அச்சமயம் சிவபெருமான் அவனுடைய தவநிலையை சோதிக்கும் பொருட்டு வேடனாக திருவுருவம் கொண்டு கையில் வில்லுடனும் வேட்டை நாய்கள் சூழ அக்காட்டிற்கு சென்றார். கொத்தலர் குழலி எனும் உமாதேவியையும் வேட்டுவச்சியாக உடனழைத்துச் சென்றார். அருந்தவத்தில் இருந்த அர்ஜுனன் ஒரு பன்றியின் காரணமாக பெரும் போர் செய்து விஜயனின் வில் ஒடிந்து விழவும் அவன் உடலில் அம்பு தைக்கவும் அவன் தவ வலிமையை சோதித்தார். பின்னர் அவரது தவத்துக்கு இறங்கி அவனுக்கு பாசுபத அஸ்திரம் அளித்தார். அருணி முனிவர் பார்த்தன் கையில் அடி உண்டே திண்டாட்டம் கொளும் நெடுக்கல் சாபம் சார்த்தும் கரதலன் என்பார் மங்காலிங்காக்கும் எனும் பொது திருப்புகழிலே. இந்த திருச்செயலின் பெருமையை அறிவிப்பதன் மூலம் தனது திருவிளையாடல்களால் கழிக்கும் இறைவன் நமக்கு சோதனைகள் பல கொடுத்தாலும் இறுதியில் பெரு வரங்கள் அளித்து காப்பார். அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்து அவனை பாரத போரிலே வெற்றி அடைய உதவியது போல புத்த சமணர்களிடம் நடக்க இருக்கும் வாத போர்களிலும் பக்க பலமாக நின்று வெற்றி பெற துணை நிற்பார் என்று உணர்த்துகிறார் சம்பந்தர். புத்தரோடு சமணர்களை வாதில் அழிவிக்கும் அண்ணல். திருஞான சம்பந்தரின் எல்லா பதிகங்களிலும் 8வது திருப்பாட்டு ராவணனை பற்றியும், 9வது திருப்பாட்டு பிரம்மன் மால் பற்றியும், 10வது பாட்டு சமண புத்தர் பற்றியும் வருவது வழக்கம் என்று முன்னரே கண்டோம். அந்த மரபை பின்பற்றியே கோளறு பதிகத்தின் இந்த 10வது திருப்பாட்டிலும் சமணர்கள் மற்றும் பௌத்தர்களை வாதத்தில் வெல்ல ஆலவாய் கடவுளின் திருநீர் துணை நிற்கும் என்று அருள்கிறார் சம்பந்தர். சேன குரு கூடலில் அன்றே ஞான தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவெண்கள் மிசையேற தீரத்திருநீறு புரிந்து மீன கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாத என்று சமணர்களோடு அனல்வாதம் புனல்வாதத்திலே வென்று பாண்டியன் திருநீற்றை பூசுமாறு வைத்து பாண்டிய நாட்டில் பரவியிருந்த சமண நோயை தீர்க்க வைக்க வந்த குருநாதா என்று பாடுகிறார் அருணை முனிவர். 11வது பாடல் பலஸ்ருதி என்று சொல்வார்கள். தேனமர் பொழில் கொள் ஆலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகனாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் உரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. திருச்சிற்றம்பலம். தேனமர் பொழில் கொள், தேன் பொருந்திய பூங்காக்களை கொண்டதும், ஆலை விளை செந்நெல் கரும்பும் விளைகின்ற செந்நெல்லும் நிறைந்துள்ளதும், வளர் செம்பொன் எங்கும் திகழ மிகுதியான செம்பொற்குவியல் எங்கும் நிறைந்திருப்பதும், நான்முகன் ஆதியாய பிரமன் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலமுமான பிரமாபுரத்திலே தோன்றிய மறை ஞான ஞான முனிவன் வேத ஞானம் மிகுந்த ஞானசம்பந்தர் தானொரு கோளும் நாளும் வினைப்பயனால் தாமே வந்துறும் நவகிரகங்கள் நாள் நட்சத்திரம் போன்றவையும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். சிவன் அடியார்களை வந்து வருத்தாதவாறு பாடிய ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள், சொல் மாலையாகிய இந்த பதிகத்தை ஓதும் அடியவர்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. வானுலகிலே அரசு புரிவார்கள், இது நமது ஆணை. பொழிப்புரை. தேன் நிறைந்து ஒழுகும் பூக்கள் நிறைந்த சோலைகளும் கரும்பு ஆலைகளும் நெற்பயிர்கள் விளைந்து கொழிக்கின்ற வயல்களும் பரிசுத்தமான அபரஞ்சி எனும் பொன் எங்கும் மின்னி திகழ்கின்ற இடமும் ஆணவத்தால் ஒரு தலையை இழந்த நான்முகனாக ஆன பிரம்மா அருமை பெருமை உணர்ந்து முதலில் அடிபணிந்து வழிபடும் இடமான பிரமாபுரம் என்று அழைக்கப்படும் சீகாழியின் மண்ணில் பிறந்து நான்கு வேதமும் கற்றுத் தெளிந்த ஞான முனிவராகிய ஞானசம்பந்தனாகிய நான் பாடிய செந்தமிழ் சொற்களாலான பாமாலையை தினமும் ஓதுவாரை நாளும் கோளும் எதுவுமே செய்யாது. பூ உலகில் அனைத்து வளமும் கொழித்து நீண்ட ஆயுள் திட ஆரோக்கியம் சகல சௌபாகியம் பெற்று அரசர் போல வாழ்வாங்கு வாழ்ந்து பின் பிறப்பு இல்லாத பெருவாழ்வானதை பேரரசரான பரமசிவனார் தனக்குள் அமர்த்தி அருளி ஆளுவார். இது என்மேல் ஆணை என்று ஆணையிட்டு கூறுகிறார் ஞானப்பிள்ளையார். சம்பந்தர் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் இறுதிச் செய்யுள் திருக்கடைக்காப்பு எனப்படும். இந்த இறுதிப்பாட்டில்தான் தம்மை பற்றியும் பதிகத்தின் சிறப்பை பற்றியும் அப்பதிகத்தை ஓதுபவர்கள் அடையும் பலன்கள் பற்றியும் அவர் குறிப்பிடுவது வழக்கம். கோளறு பதிகத்தின் திருக்கடைக்காப்பு செய்யுளில் முதலில் தாம் பிறந்த பதியான பிரமாபுரத்தின் நிலவளத்தையும் செல்வச் செழிப்பையும் பெரிதும் போற்றுகிறார்.
பிரமாபுரம் அல்லது பிரமனூர் என்பது சீகாழியின் 12 பெயர்களுள் ஒன்று. பிரமாபுரம் அல்லது பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், சிரபுரம், புறவம், சண்பை நகர், சீகாழி, கொச்சைவயம், பூந்தராய், கழுமலம் ஆகிய பெயர்களை உடையதாக சீகாழி விளங்குகின்றது என்பதை சம்பந்தர் பாடிய திருச்சக்கரமாற்று பாடல் மூலம் நாம் அறியலாம். அந்த திருச்சக்கரமாற்று பாடல்: விளங்கிய சீர்பிரமனூர் வேணுபுரம் புகலிவெம்குரு மேற்சோலை வழங்க வரும் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் மண் புறவ மண் மேல் களங்கமிலூர் சண்பை கமர் காழி வயம் கொச்சை கழுமலன் என்றின்ன இளங்குமரன் தன்னை பெற்றிமையவர்தம் பகையெறிவித்திரைவனூரே. திருச்சிற்றம்பலம். இதோடு திருஞான சம்பந்தருடைய கோளறு பதிக விளக்கம் நிறைவுற்றது. இந்த பதிகத்தின் இசை வளம். இசை என்ற சொல்லுக்கு இசைவிப்பது, வயப்படுவது, ஆட்கொள்வது என்று பொருளாகும். எல்லாம் கடந்து எங்குமாய் எல்லாமாய் நீக்கமற நிறைந்து விளங்கும் இறைவனை சம்பந்தர் இசை வடிவமாக கண்டார். சிவபெருமான் திருவருளால் இவருக்கு தாளமும் பக்கவாத்தியமும் அமைந்து தெய்வ தமிழிசை ஊர்தோறும் இல்லந்தோறும் வீதியெல்லாம் முழங்கும்படி செய்தார். இசைவேந்தராகிய ஞான சம்பந்த பெருமான் பாடிய கோளறு பதிகத்தை பாட தேர்ந்தெடுத்த பண் பியந்தை காந்தாரம். பியந்தை காந்தாரம் எனும் மருத பெரும் பண்ணின் நான்காவது திறமாகிய செய்திறத்தின் அகநிலை பண் 81 என்னும் எண்ணுக்குரியது. இதற்குரிய சுவை மருட்கை சமநிலை என்று சொல்லப்படும். இதற்கு ராகம் இச்சிச்சி என்று சொல்லப்படும். ஆனால் நவரோசில் பாடப்பெறுகிறது. சம்பந்தருடைய கோளறு பதிகம் வேயுறு தோழி பங்கன், எந்த ஈசன் எம்பெருமான், அப்பர் சிவனெனும் ஓசையல்லது அறையோ உலகில் ஆகியவை பண் சிறப்புடைய பதிகங்கள். பியந்தை என்று சொல்லப்படுவதும் பேந்தை காந்தாரமும் ஒன்றென்றே கருதப்படுகிறது. அதே போல காந்தாரம் என்பதும் பியந்தை காந்தாரம் என்பதும் ஒன்றே என்றும் கருதுவார்கள். பஞ்சமரபு என்னும் நூல் காலையில் பாடத்தகுந்த 8 மங்கள பண்களில் ஒன்றாக காந்தார பண்ணை குறிப்பிடுகிறது. தக்கேசி காந்தாரம் கௌசிகம் சாதாளி திக்கார் புறநீர் மேசெந்துருத்தி தொக்கவி எட்சங்கையற்கட் பூங்கொடியே சீகாமரம் சிகண்டி மங்கள பண்ணாம் என்னும் 8.
இதனால் எங்கெங்கே மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றனவோ அங்கெல்லாம் காந்தார பண்ணில் பாடினால் மங்களம் பெருகி ஓங்கும் என்று கருதப்படுகிறது. இந்த பெயந்தை காந்தாரமே இறைவனின் இசை வடிவம் என்பதால் தான் மதுரையில் நேரக்கூடிய தீங்குகளிலிருந்து தம்மை இறைவன் காத்துருள வேண்டி கோளறு பதிகத்தை அருளிய ஞானசம்பந்தருடைய இந்த பண்ணை பெயந்தை காந்தாரத்திலேயே அமைத்திருக்கிறார்கள். இந்த பண்ணின் இலக்கணத்தை கீழ்வரும் நூற்பா தெளிவாக விளக்குகிறது. கோவை கொள்ள கோத்தும் யாத்தும் தரவு கொண்டும் தன் பூ நறும்பூ ஏய்ந்ததாக வாய்ந்த இயற்கை தரு நற்காவும் தாரும் தோன்றலால் பூயேந்துள்ள பியந்தை என்றிற்காந்தார பெயர் காட்டப் பெற்றது. பொருள்: சீர்கள் கோவை கொள்ளுமாறு அவற்றை கோத்தும் யாப்பாகிய சீரால் யாப்புறுத்தியும் ஆசிரியர் தரவு கொள்ளுமாறு அமைத்தும் தன்பூச்சீரும் நறும்பூச்சீரும் ஏயும் வண்ணம் அமைந்த இயல்பிலே காவும் தாரும் தோன்றும்படி பூயைந்துள்ள பெயந்தை என்று காந்தார பண்ணானது காட்டப்பெற்றிருக்கிறது. இதில் உள்ள பாவளம்: புகலியில் வித்தகர் போல அமிர்தகவி தொடைபாட அடிமைதனுக்கு அருள்வாயே என்று சம்பந்தரைப் போல பாடும் திறமையை தமக்கு அருளுமாறு இறைவனை வேண்டுவார் அருணகிரிநாதர். அது மட்டுமல்லாமல் முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதி வனத்தே எற்றிய பெருமானே என்று முருகக் கடவுளின் அவதாரமாக கருதப்படும் சம்பந்தரின் கவிதையை திருக்குறளை விட மேலானதாக போற்றுகிறார் அருணகிரியார். இத்தகைய தமிழ் புலமை வாய்ந்த சம்பந்த பெருமான் கோளறு பதிகத்தை எண் சீர் சந்த விருத்தம் என்னும் ஓசை இன்பம் வழங்கும் சந்தமிகு பாடலாகவே பாடியிருக்கிறார். இப்பதிகத்தில் உள்ள பாடல்கள் ஒவ்வொரு அடியும் தானன தான தான தன தான தான தன தான தான தனனா இந்த வகையான எண் சீர் சந்த விருத்தத்தில் பேந்தை காந்தார பண்ணில் சம்பந்தரின் சமகாலத்தவர்களான திருநாவுக்கரசரும் திருமங்கையாழ்வாரும் பாடியிருக்கிறார்கள். அப்பர்பிரான் பாடிய பதிகம் சிவன் எனும் ஓசை எனும் அருள்மிகுந்த திருப்பாடலை முதற் பாடலாக கொண்டு பாடியது. சிவனெனும் ஓசை அல்லது அறையோ திருநின்ற செம்மை உளதே, அவனு முறையம் உண்ணி அதழாடையாவது அதன் மேலொராடலறவும் கவனள உள்ள உங்கு கரிகாடு கோயில் கலனாவதோடு கருதில் அவனது பெற்றி கண்டு அவன் நேர்மை கண்டு அகம் நேர்வர் தேவரவரே.
இதன் பொருள், உலகில் சிவன் என்னும் ஓசையை விட செம்மையும் சிறப்பும் வாய்ந்த ஒலி உண்டோ? சிவபெருமான் யாசித்து உண்பவர், அதுவும் கவனளவு சிறிதே உண்பவர். அவர் உண்ண பயன்படுத்தும் பாத்திரம் மண்டை ஓடு. புலியின் தோலையை ஆடையாக கொண்டிருக்கிறார். அத்தோலின் மீது படமெடுத்தாடும் பாம்பு இறுக கட்டியவர். சுடுகாடே அவர் இருப்பிடம். சிவனுடைய திருவேடத்தின் எளிமை கண்டும் அவருடைய அருள் தன்மைகளின் பெருமை கண்டும் வியந்து நெகிழ்ந்த வானவர்கள் தம் மனத்திலே சிவனையே பற்றாக கொள்வர் என்பது இதனுடைய பொருள். கடந்த நாள்களில் கோளறு பதிகத்தின் பெருமை குறித்து அடியேனை கூற வைத்த ஐமுகச் சிவனும் அறுமுகச் சிவனும் அருளிய கருணையை என்றும் மறவேன். முருகா சரணம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.